Vijay T V பிரபலமான aranthangi nisha தன்னுடைய நீண்ட நாள் கனவு இப்போ நிறைவேறிடுச்சு அப்படின்னு சந்தோஷமா ஒரு விஷயத்த தன்னுடைய ரசிகர்கள் கிட்ட பகிர்ந்திருக்காங்க. புது வீடு வாங்கியிருக்காங்க aranthangi nisha. சினிமால ஒரு புறம் பிஸியா நடிச்சிட்டு இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கை கொடுத்த விஜய் டிவிலையும் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியோட ஃபோர்த் சீசன்ல பங்கேற்ற aranthangi nisha கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியோட ஆங்கராவும் பணியாற்றிட்டு இருக்காங்க. அறந்தாங்கியில சொந்தமா வீடு வச்சிருக்க நிஷாவுக்கு சென்னையில வீடு வாங்கணும் அப்படிங்கிறது பல நாள் கனவா. சொந்த வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் நடத்தி aranthangi nisha ஒரு நீண்ட பதிவை போட்டிருக்காங்க. எல்லாருடைய ஆசீர்வாதத்தோட தான் சென்னையில இப்ப என்னால வீடு வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு அப்பாவோட பேர் தான் வச்சிருக்கேன். பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் எனக்கு சென்னையில சொந்தக்காரங்கன்னு யாருமே கிடையாது. சின்ன வயசுல ஒரு தடவை அப்பா என்ன சென்னைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் எப்ப சென்னைன்னு சொன்னாலும் இந்தா கூட்டிட்டு போறேன் அந்தா கூட்டிட்டு போறேன்னு சொல்லுவாங்களே தவிர என்னை ஏமாத்திட்டு தான் இருப்பாங்க. திரும்ப சென்னையில நான் பயணிக்கிறதுக்கு என்னுடைய காரணமா இருந்தது அப்பாவும் தமிழும் தான். ஆறு மாசமா சென்னையில வீடு தேடினப்போ ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வீடு தரமாட்டேன், முஸ்லீமுக்கெல்லாம் வீடு தரமாட்டேன் இப்படின்னு எத்தனையோ விமர்சனங்களும் அவமானங்களும் எனக்கு வந்துச்சு. அப்புறமா குடும்பமா சேர்ந்து சென்னையில ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். இப்போ வீடு வாங்கிட்டேன். எப்பயுமே எல்லார் முன்னாடியும் நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம எங்க தோக்குறோமோ அங்கதான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுச்சுன்னு இப்போ பலருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.